அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். தூய ஆவியே, இயேசுவால் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவரே, எங்களை பலப்படுத்தி பலவீனங்களை துடைத்து இயலாமையில் துணையாக இருந்து பயம் நிறைந்த சூழ்நிலையில் பக்கபலமாய் வழிகாட்டியாய் இருப்பவர் நீர். தாவீதின் பாவ சோதனையில் நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன் என்று மனமுருக ஜெபிக்க வைத்தவர் நீர். நான் பாவம் செய்யாதிருந்தும் சாகிறேனே என்று சூசன்னா கண்ணீரோடு கதற காரணமாய் இருந்தவர் நீர். அவளின் கைவிடப்பட்ட நிலையில் தானியேலை தூண்டி எழுப்பியவர் நீர். பாவி பெண்ணின் பாவத்தை ஆண்டவருடைய பாதத்தில் அர்ப்பணிக்க தைரியத்தை தந்தவர் நீர். ஆண்டவனுடைய கொடிய பாடுகள், அகோர மரணம் சீடர்களை நிலைகுலையச் செய்தது. ஒரு அறைக்குள் முடங்கி போனவர்களை தாய் மரியா ஜெபத்தில் ஒன்றிணைத்த பொழுது தூயாவியானவரே, நீர் அவர்கள் மீது தீ நாக்கள் வழியாக இறங்கினீர். பயத்தை போக்கி தைரியத்தை தந்தீர். குழப்பத்தை போக்கி தெளிவை கொடுத்தீர். ஆண்டவரை விட்டு விலகி போனவர்களை நீர் ஒருங்கிணைத்து சாட்சிய வாழ்வு வாழ வைத்தீர். தூயாவியே, இன்றைய நாளிலும் எங்கள் மீது இறங்கி வாரும். எங்கள் உள்ளங்களை இயேசுவோடு ஒன்றிணைத்து நல்லதொரு சாட்சிய வாழ்வு இந்த நாள் முழுவதும் வாழ எங்களை வழிநடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.